தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
எடப்பாடி பழனிசாமி அவர் நீ அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான். சிக்கிம்ல எப்படி தெரியும்? ஆர்பி உதயகுமார் யாருன்னு மதுரையை தாண்டா தெரியாது. செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது. அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது. ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்தில், ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா மூணாவது வந்தேன்? செல்லூர் ராஜா சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றது? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறோம். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சங்கு சக்கரம் சுத்தினாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் Annamalai அங்க போயிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க, ஐயா முருகன் அவங்க வந்தாங்க. உன்னை அதிமுக கார பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல, அங்க போயிட்டாங்க. அல்ல, அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன், எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி. எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதிரியா அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது என்று, எங்கே செல்ல வேண்டும் என்று. அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு அது தவறு கிடையாது. 5 முறை முதலமைச்சராக இருந்ததற்கு மரியாதை செலுத்தியிருக்கோம். கொள்கை கிடையாது உங்களுக்கு. தமிழகத்தில் குட்டிச்சுவராக்கி இருக்கிறீங்க. தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக, கொள்ளைக்கார நாடாக, கொள்ளையடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றீர்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், லாவண்யம் என்று இருக்கு. ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர். உங்களை மாதிரி காலங்காத்தால 2 மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடியில் ஏதோ போஸ்ட் போட்டான், ஃபேஸ்புக்கில் ஏதோ போஸ்ட் போட்டான், 2 மணிக்கு கைது பண்ணி உள்ள வைங்க, அப்படி இல்லை. 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார். காரணம், அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம். ஏன் நாமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில் இல்லாத பொழுது 2017 கூட்டணியில் இல்லை, இதே மரியாதையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு செஞ்சோம். அவருடைய நூற்றாண்டு விழா 1917 எம்ஜிஆர் ஐயா பிறந்திருந்தாங்க, புரட்சி தலைவர். 2017 அவருக்கு இதே 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம். 100 ரூபாய். கூட்டணியில் இல்ல, எதிர்கட்சிகளாக இருந்தோம். 2017 புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே 100 ரூபாய் யாருங்க ஐயா வெளியிட்டார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் 2 ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து 2017 வெளியிட்ட நாணயத்தை 2019 நீங்களே மேடையின் மீது வெளியிட்டுக் கொண்டீர்கள். நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம். நீங்க கூட்டணி எதிர்கட்சி கூட இருக்கீங்கன்னு பார்க்கலாம். புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை 2017 செஞ்சோம்.
2 ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தினீங்க. அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையிலே நடந்திருக்க வேண்டும்? பாருங்க, கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க. புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும். மோடி ஐயாவுடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அது உங்க பிரச்சனை, நீங்க கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பார்க்கறாங்க, மோடி ஐயாவின் பக்கம் சென்று விடுவார்கள் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில நீங்க அந்த நாணய வெளியீட்டு விழா வச்சு அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான், நாகாலாந்துல படிப்பாங்க ஐயா, சிக்கிம்ல படிப்பான். புரட்சி தலைவர் யார்? தமிழகத்தில் எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன், தமிழகத்தில் மத்தியான உணவு எப்படி கொண்டு வந்தான், எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான், எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க. அது மோடி ஐயா வெளியிட்டு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களை யாருன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர் நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் போய் எடப்பாடி பழனிசாமி படிப்பான். சிக்கிம்ல எப்படி தெரியும்? நாகாலாந்துல எப்படி தெரியும் எடப்பாடி பழனிசாமி யார் என்று? இல்ல வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தெரியும்? ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும்? உத்தரப்பிரதேசல எப்படி தெரியும்? ஆர்பி உதயகுமார் யாருன்னு மதுரை தாண்டா தெரியாது. செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது. அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது. புரட்சி தலைவருடைய பேரில் வாக்கை வாங்கி வாங்கி ஜெயிப்பவங்களுக்கு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்திருக்க வேண்டும் என்றால் மேடையின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவை 2017 நீங்க நடத்தி இருக்கணும். அதனால தயவு செய்து நண்பர்களே, மதுரையில 3வது வந்துட்டோம். அதிமுகவுக்கு முகம் அப்படி கோணலா போயிடுச்சு. செல்லூர் ராஜா என்ன சொல்றாங்க, ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்தில், ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா 3வது வந்தேன்? செல்லூர் ராஜா என்ன சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றது? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறாங்க. வாக்கு என்பது அப்படியே வந்து போற்ற மாட்டாங்க ஐயா. தலைவர்களை பார்ப்பாங்க, யார் மக்களோடு நிற்கின்றார்கள், எந்த ஆட்சி வேலை செய்திருக்கிறது, யார் மூலமாக மக்களுக்கு பயன் கிடைத்திருக்கிறது, அதெல்லாம் பார்த்துதான் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைமை இருக்கு. 2026 ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும், திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி ஆட்சியில வந்து உட்கார போறாங்க என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சங்கு சக்கரம் சுத்தினாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லா மோடியின் பின்னால் வந்திருப்பது, உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களோடு நிற்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் எல்லா வேலையை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்க நாம எல்லாருமே தமிழகத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். ஜி.கே. மூப்பனார் ஐயா எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர், முடியவில்லை அவரால். வைகோ ஐயா ஆரம்பகால வைகோ, இப்ப இருக்கிற வைகோ ஐயா விட்டுருங்க, ஆரம்பகால வைகோ ஐயாவை பாருங்க.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாருங்க, எவ்வளவு தீர்க்கமாக அரசியல் இருந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் காலி செய்யப்பட்டார்கள் என்பதை அரசியல் சரித்திரம் திறந்த யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும். தமிழகத்திலே மூன்றாவதாக மக்கள் நமக்கு இப்பதான் தண்ணி ஊத்திங்க ஐயா, அந்த செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் மக்கள் தண்ணி ஊத்தி செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. 37 இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரணமான வேலைங்களாங்க ஐயா. பணம் கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நியாயமாக மக்களை நம்பி நின்று 37% இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரண வேலைங்களா. அதனால்தான் அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, மக்களுக்கு நாமல் கடன்பட்டு இருக்கின்றோம், கடன்பட்டு இருக்கோம். வெளியே போய் சொல்லுவாங்க, பீகார்ல காசு வாங்காம ஓட்டு போடுறான், இந்த ஊர்ல காசு வாங்காம ஓட்டு போடுறான், உங்க ஊர்ல காசு வாங்கி ஓட்டு போடுறான். வெளி மாநிலத்தை கேட்கின்றார்கள். நான் தைரியமா சொல்றேன், அண்ணே, தமிழகத்துல 80 லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ரூபாய் வாங்காம ஓட்டு போட்டிருக்காங்க. காரணம், இங்கே பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் உண்மையான ஜனநாயகத்தை தமிழக மக்கள் பார்க்க ஆரம்பிப்பார்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.